Rajamouli வந்துட்டு ஹனுமாரை பற்றி தப்பாக பேசிட்டாரு. RRR படத்தை எடுத்த அதில் வந்து ராமர் எப்படி ராமரோட அவதாரமாக அந்த ஹீரோவை காமிச்சிருப்பாங்க, பீமரோட அவதாரமாக அந்த இன்னொரு ஹீரோ என்டிஆரை காமிச்சிருப்பாங்க. இப்படிலாம் படம் எடுத்த Rajamouli வந்து ஹனுமாரை பற்றி தப்பாக பேசிட்டாரு. அவர் வந்து எங்கள் வீட்டில் வந்து எல்லாரும் ஹனுமார் பக்தராக இருக்காங்க, அது வந்து ஒரே எனக்கு கோவம் வருது அதெல்லாம் பார்த்தா, இவங்க பண்ணுற விஷயத்தெல்லாம் பார்த்தா அப்படின்னு ஒரு ஜாலியாக தான் சொன்னாருன்னு நினைக்கிறேன். அதை வந்து ஒரு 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 பயங்கர ஒரு இப்போ கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. பாகுபலியில் கூட வந்து சிவன் ரெஃபரன்ஸ்லாம் வச்சிருக்காருப்பா. அவ்வளோ இப்படிப்பட்ட படங்களை எடுத்த Rajamouli ஏன் வந்து இப்படி ஒரு கமெண்ட்ஸை சொல்லணும் அப்படின்னு. ஆனால் அவர் ஸ்டார்டிங்லேருந்தே வந்து ஏத்திஸ்ட்டு, நான் ஒரு ஏத்திஸ்ட்டு அதெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்காரு. அண்ட் ராஜமௌலியோட one of the favourite movie வந்துட்டு பேஷன் ஆஃப் கிரைஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ லைக் ஒன் ஆஃப் அது வந்து ஃபிலிம் மேக்கிங்காகவும் அந்த ஸ்டைலுக்காகவும் அவர் சொல்லியிருப்பார். நான் என்ன சொல்லுவார் அவர் அண்ட் ஹீஸ் அ ஏத்திஸ்ட், அதாவது எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னு வந்து பல மேடைகள்லையும் பல இடங்கள்லையும் பல இன்டர்வியூலையும் அவர் வந்து கண்டினியூஸாக சொல்லிட்டு தான் இருக்கார். இப்போது இவரோட இன்டர்வியூலாம் பார்க்காத ஒரு ஆள் போயிட்டு இந்த இவரோட படங்களை பார்த்தா இவர் கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு தெரியுமா இல்லைன்னு தெரியுமா, இவர் எந்த கடவுளை வழிபடுறாருன்னு தெரியுமா, என்னதான் தெரியும்? அப்போ எதுக்கு இந்த தேவையில்லாத ஹேட்ரட்? இப்போது என்னையே வந்து பல பேர் சொல்கிறாங்க, ரிச்சர்ட் வந்து ஒரு கிறிஸ்டியன் மிஷினரி, ஃபாரின்லேருந்து இவனுக்கு காசு வருது அப்படிலாம் சொல்கிறாங்க. எங்கடா வருது? யார் அப்படி யாராவது அமிச்சா நல்லா தான் இருக்கும். ஜஸ்ட் கிடிங். ஆனால் அப்படி அமிச்சா கூட வந்து நான் அதை வந்து யாருக்கா ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவேனே தவிர ஒரு மதத்தை பரப்பணும் அப்படின்னு ஒரு அவசியமே கிடையாது. ஒரு அவ்வளோ பெரிய கடவுள், எந்த கடவுளை வேணா இருக்கட்டும், அவ்வளோ பெரிய கடவுளை நம்ம தான் வந்து பிராண்டிங் பண்ணணுமா, நம்ம தான் ப்ரொமோட் பண்ணணுமா என்ன? நம்ம யார் முதல்ல? நம்மளாம் யார்? ஒரு சாதாரண ஒரு மனுஷங்க தானே. அவ்வளோ பெரிய கடவுளுக்கு எதுக்கு மனுஷங்க வந்து ப்ரொமோஷன் பண்ணணும்? எதுக்கு நம்ம அவ்வளோ சண்டை போடுறோம், நம்ம தான் கடவுளை காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்லி? விஜய் சேதுபதி மாஸ்டர் படத்தில் ஒரு அந்த ஆடியோ லான்ச்சில் ஒரு டைலாக் சொல்லியிருப்பார். அந்த மாதிரி தான், கடவுளுக்கு தன்னைத்தானே காப்பாற்றிக்க தெரியும், நான் தான் கடவுளை காப்பாற்றணும்னு சொல்கிற எந்த மனுஷனையும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ Rajamouli பற்றி சொல்கிறதுக்கு எதுக்கு இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, லைக் நீங்கள் வந்து எந்த மதத்தை வேணால் ஃபாலோ பண்ணுங்கள், பர்சனலாக என்ன பிலீஃப்ஸ் வேணால் வச்சுக்கோங்க, நீங்கள் கிறிஸ்டியனாக இருங்க, ஹிந்துவாக இருங்க, முஸ்லீமாக இருங்க, சீக்காக இருங்க, புத்திஸ்டாக இருங்க, anything be anything, but வந்து அதெல்லாம் டசன்ட் மேட்டர். ஜஸ்ட் நல்லவனாக இருங்க, நல்லவங்களாக இருங்க. மனசளவில் நான் யாருக்கும் தீங்கு செய்யலப்பா, நான் என் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறேன், என் வாழ்க்கையை நான் வாழ்கிறேன், that's all. உங்கள் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நல்லவனாக இருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நல்லவங்களாக இருங்க, உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு நல்லவங்களாக இருங்க, அவ்வளோதான். ஸோ அதை தாண்டி வந்து it doesn't matter உங்களோட மதமோ இனமோ ஜாதியோ இல்லை உங்களோட முகத்தின் கலரோ எதுவுமே டசன்ட் மேட்டர். அண்ட் இதெல்லாம் வந்து நிறைய தடவை படத்தில் சொல்லி சொல்லி ஏதோ ஒரு பஞ்ச் டைலாக் மாதிரி ஆக்கிட்டாங்க. பட் ஆக்சுவலாக யோசிச்சு இதானே நிஜம். எவ்வளோ நாளுங்க வாழ போகிறீங்க? இருக்கிறது ஒரு வாழ்க்கை. அதில் போயிட்டு அடிச்சுக்கிறதுக்கு என்னென்ன ரீசன் கிடைக்குமோ, குழந்தைங்க மாதிரி மதம் கிடச்சிட்டா ஏ மதம் மதம், ஜாதி கிடச்சா ஜாதி ஜாதி ஜாதி, இல்லை வந்து சும்மா எவனா ஒருத்தன் எதுவாக ஒரு